விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களோட மைண்டு வந்து பாஸ்ட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் நடுவில் ரொம்ப அலமோதிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நிற்க முடியல உங்களால். தாட்ஸ் ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணுது. ஸோ அப்படி பழசுல அப்படி நடந்துச்சே, அப்போல்லாம் திருப்பி அதே மாதிரி நடந்துருமோ அப்படின்ற சில பயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் எதிர்பாராத ஒரு பயத்தம் வந்து உங்களுக்கு உருவாயிட்டே இருக்கிறது. தூங்குறப்ப ஏதாவது ஒன்று நினச்சிட்டே இருக்கிறது. அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ப்ரெசண்ட்டில் மைண்டை வச்சிங்கன்னாலே போதும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு உங்களோட மைண்ட் அப்படி போகும். நீங்கள் ஆனால் இந்த சின்ன ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் ஏற்பட போகுது. ஏன்னா வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், உங்களுக்கு கோல்டன் டோர் ஓப்பன் ஆக போகுது. அந்த கோல்டன் டோர் ஓப்பன் ஆகுது, அதை பார்க்காம கண்ணை மூடிட்டு உட்காந்துருந்தா நமக்கு எப்படி தெரியும்? ஸோ அப்போ அந்த கோல்டன் டோர் ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல ப்ரெசென்ட்டாக இருக்கணும். நம்ம பாஸ்ட்லேயும் ஃபியூச்சர்லேயும் இருந்தோம்னா அந்த கோல்டன் டோர் ஓப்பன் ஆகாதே தெரியாமல் போயிடும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க என்ன வேலை செய்றீங்களோ மைண்டெல்லாம் அந்த வேலையிலேயே வைங்க. இப்போ ஒரு பூ கட்டுறீங்களா, அந்த பூ கட்டுறதை மட்டும் இந்த பூவை எடுக்கிறீங்க வைக்கிறீங்க, இந்த பூவை எடுக்கிறீங்க வைக்கிறீங்க, இந்த முடிச்சு இங்க போடுறீங்க, இப்படி கட்டுறீங்க. அப்படி அப்போ சமையல் செய்றீங்களா, உப்பை எடுக்கிறீங்க, இவ்வளோ அளவு போடுறீங்க, சுகர் எடுக்கிறீங்க, இவ்வளோ அளவு போடுறீங்க. அந்த மாதிரி உங்களோட மைண்டை என்ன வேலை செய்கிறீங்களோ அதுக்குள்ளே கொண்டுட்டு வரத்துக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ரொம்ப லைஃப் சூப்பராக இருக்குது. உங்களோட கோல்டன் டோர், கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அதை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு உண்டான angel number triple eight. Comment செக்ஷனில் triple eight angel number type பண்ணுங்கள். Thank you.